ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி ஒன்பதாம் நாள் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணு மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை கேட்டை, பின்பு மூலம் நட்சத்திரம். இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு மணி வரை சோபனம், பின்பு அதிகண்டம் நாம யோகம். இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரை பத்திரை, பின்பு மதியம் இரண்டு ப முப்பத்தி மூன்று மணி வரை பவம், பின்பு பாலவகரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்த யோகம், பின்பு காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை மரண மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை பரணி, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். நேத்திரம் இன்று காலை எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை குருட்டு, பின்பு ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நலம் உண்டாகும். ரிஷபம் லாபகரமான நாளாகும். மிதுனம் பொறுமை தேவைப்படும். கடகம் போட்டி உணர்வு அதிகமாகும். சிம்மம் ஆதரவு கிடைக்கும். கன்னி மனச்சலனம் உண்டாகும். துலாம் கவனம் தேவைப்படும். விருச்சிகம் உதவிகள் கிடைக்கும். தனுசு தேர்ச்சி பெறுவீர்கள். மகரம் நட்பு உருவாகும். கும்பம் புகழ் பெறுவீர்கள். மீனம் நற்செயல் உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று அதிகாலை சூரிய நமஸ்காரம் செய்வது மிக சிறப்பாகும். இன்று மூலம் நட்சத்திரம் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய மன தைரியம் உண்டாகும். இன்று சிவபெருமானை வழிபாடு செய்து வர எதிர்காலம் சார்ந்த தெளிவுகள் உருவாகும். கிணறு வெட்டுவதற்கு இன்று நல்ல நாளாகும். விதை விதைப்பதற்கு சிறந்த நாளாகும். சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்கும் சுபகாரிய செயல்களை செய்வதற்கும் இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக ஜாதக பலன்களும் நேரிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண்கணித முறையிலும் வாஸ்து முறைகளும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கான வாய்ப்புகளுக்கும் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.